ஆவுடைப்பொய்கை பதுவை புனித அந்தோனியார் ஆலய புதிய திருக்கொடி தூண் திறப்பு விழா. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே ஆவுடைப்பொய்கை பதுவை புனித அந்தோனியார் ஆலய புதிய திருக்கொடி தூண் திறப்பு விழா மேதகு ஆயர் முனைவர் லூர்து ஆனந்தம் தலைமையில் நடைபெற்றது. ஆவுடை பொய்கை அருள் சகோதரிகள், இறைமக்கள் மற்றும் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவிற்கான ஏற்பாட்டினை பங்குதந்தை அருள் சாமுதயம், அருள் சகோதரிகள், ஆவுடை பொய்கை பங்கு இறைமக்கள் செய்திருந்தனர்.
கொடிமரம் ஒன்று. கொடிமரம் மனிதனின் மிக உறுதியான பகுதியான முதுகெலும்பின் எண்ணிக்கை முப்பத்தி இரண்டு. அதை கணக்கில் கொண்டு முப்பத்தி இரண்டு அடி உயரத்தில் கொடிமரம் தயாரிக்கப்பட்டு கோவில்களில் பராமரிக்கப்படுகிறது. இது வரலாறு. நற்செய்தியின் நாயகனாம் நம் இயேசு.
எங்கள் அனைவரையும் உம்முடைய சுவிகார உம் திருமகன் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகிற்கு அனுப்பி அதனோடு சேர்ந்த கிராமங்கள்.
உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக கடவுளை மகிமைப்படுத்துவோம். நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுது.
இக்குடும்பத்துக்கு இறைவன் செய்த அனைத்து நன்மைகளும் அனைவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கிடைக்கும். திருமண நாளை காணும் இவர்களை இறைவன்.